வணக்கம் வள்ளுவரே, அடுத்த ஒரு பொருளை கவருவது தவறுனாலும் அதுவும் நமக்கு இன்பம் தரத்தானே செய்யும். அப்பனே, நீ தவறாக புரிஞ்சுக்கிட்டு இருக்க. அடுத்த ஒரு பொருளை கவருவதால் கிடைக்கும் இன்பம் சிறிது காலம்தான் இருக்கும். ஆனால் பாவ புண்ணியங்களுக்கு பயப்பட்டு அடுத்த ஒரு பொருளுக்கு ஆசைப்படாமல் வாழ்றதுல இருக்கிற நிம்மதி இன்பம் இருக்கே, அது காலம் முழுக்க நிலைச்சிருக்கும். அதனால தான் அறவழியில் வருகின்ற பேரின்பத்தை விரும்புகிறவர்கள் உடனே கிடைக்கின்ற சிற்றின்பத்தை விரும்பி அறமல்லாத காரியங்களை செய்ய மாட்டார்கள். அதைத்தான் சிற்றின்பம் வெக்கி அறநல செய்யாரே மற்றின்பம் வேண்டுபவர்னு வெஃகாமை அதிகாரத்தில் 173வது குறளாக எழுதி வச்சேன். சபாஷ் வள்ளுவரே, சிற்றின்பம் வெக்கி அறநல செய்யாரே மற்றின்பம் வேண்டுபவர். வாழ்வில் நிம்மதி என்கிற பேரன்பத்தை விரும்புகிறவர்கள் சின்ன இன்பத்துக்காக அடுத்தவன் பொருளை கவர்வது உட்பட எந்த அறநல்லாத செயலையும் செய்ய மாட்டார்கள்னு அருமையாக விளக்கிட்டீங்க. நன்றி வள்ளுவரே. இந்த பகுதி உங்களுக்கு பிடித்திருந்தால் பிறருக்கும் பகிருங்கள். பாரத மணித்திருநாடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.